எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி பற்றியும் வந்து சில அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இறந்துட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மாரடைப்பு காரணமாக இறந்துட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ கண் தானம் வந்து பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ கமல்ஹாசன் அவர்களுடைய ஒரு தீவிர ரசிகர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கமல் சாரோடைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண் தானம், உடல் தானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க, ரத்த தானம் பண்ணுறாங்க. இதையெல்லாம் வந்து டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ கமல்ஹாசன் அவர்கள் இவருடைய மரணம் குறித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அதாவது சின்ன வயசுலேயே ஒரு மரணம் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியலை, இது வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கண் இன்னும் வந்து இறக்கலை, கண்டிப்பாக வந்து அது பார்த்துட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்னும் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க குடும்பத்தாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சலி மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தார். ஸோ அது வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா டேனியல் பாலாஜி அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷன் கிடையாது. அவர் இருக்கிற வரைக்கும் யாருமே அவருடைய பொட்டன்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணதில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன்னா பயங்கரமான ஒரு நடிகருங்க அவர். ஆக்சுவலாக ரகுவரனுக்கு அப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு மிரட்டலான ஒரு வில்லனாக வருவார்னு நினச்சோம். ஆனால் யாரும் வந்து அவருக்கான அந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ளலை அப்படிங்கிறது தான். ஸோ அதனாலேயே வாய்ப்புகள் சரியாக இல்லாமல் அவருடைய விஷயங்கள் வந்து நிறைய வந்து மாறி போயிடுச்சு அப்படிங்கிறது தான். இது மட்டும் இல்லாமல் கூல் சுரேஷ் அவர்களுடைய நண்பரும் கூடயா, அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அவரும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அர்ச்சனாவும் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க டேனியல் பாலாஜிக்கு, அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் விசித்ராவுடைய ரகரகமான உருட்டுகள் இன்னமும் வந்து நடந்துகிட்ருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். ஜோவிகா ஒரு தத்துவத்தை வந்து சொல்லியிருக்காங்க, என்னென்னு பார்க்க போகிறோம். அடுத்து மணி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்கள் வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் மணியும் சாண்டியும் சேர்ந்து ஒரு மூவி வந்து கமிட் ஆகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரவீனா மணியோடைய என்ன நிலவரம் இப்போது அதையும் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து முகன் தர்ஷன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ டோட்டலாக இத்தனை விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியை பற்றின சில அப்டேட், அடுத்தடுத்து என்ன கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டேனியல் பாலாஜியோடைய இறப்பு தான். ஸோ நிஜமாவே திரையுலகம் வந்து இன்றைக்கி ரொம்ப அப்படியே வருத்தப்படுறாங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கலைஞன் வந்து இறந்துட்டாருன்ட்டு. இருக்கிறப்ப யாரும் வந்து யூஸ் பண்ணாங்க, இப்போ என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. Is a very good actor அப்படிங்கிறது தான். இதுவும் வேட்டையாடு விளையாடல வந்து ஒரு பயங்கர ஒரு ஸ்கோப்பு. ஸோ கமல் சாரே வந்து திடீர்னு மரணம் வந்து எனக்கு வந்து முடியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் யாருக்கும் இந்த மாதிரிலாம் வந்து போட மாட்டாருங்க.
இப்போது அவர் ரேஞ்ச் இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் வந்து அவர் வந்து போடுவார். அப்போ எந்த அளவுக்கு கமல் சாரே டேனியல் பாலாஜி கிட்ட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கிறத பாருங்களேன். ஏன்னா ஒரு போஸ்ட் வந்து அவர்கிட்ட இருந்து வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு அவருடைய அன்பை வந்து சம்பாதிச்சிருக்கார் டேனியல் பாலாஜி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் கூல் சுரேஷ். ஸோ கூல் சுரேஷ் வந்து ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா காணொலியில் நேற்று இன்று நாளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அதில் சாரிக்கு வந்து நடிக்கிறார் அப்படிங்கிறது தான். நேற்று இன்று நாளை இல்லை, நேற்று அந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். சரிங்களா, இருங்க வரேன். அது கரெக்டாக நேற்று இந்த நேரம் பாடுறா, என்னடா இப்படி குழப்புற அப்படின்றீங்களா? அந்த மாதிரி அந்த படத்தை வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதில் ஷாரிக் வந்து ஒரு ரோல் பண்ணுறாரு. அதில் ஹீரோயின் நடிக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கிட்ட மாலை மாற்றி கூல் சுரேஷ் வந்து எப்பயும் பண்ணுவார் தெரியுமா, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். இன்னும் நீ திருந்தலடா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லி தான் ஆக வேண்டும். ஆனால் டேனியல் பாலாஜியுடைய மறைவுக்கு பிறகு அவர் வந்து வீட்டுக்கு போய் அவரெல்லாம் வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு 20 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான நட்பு எனக்கும் டேனியல் பாலாஜிக்கும். பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட தான் கேட்டேன், டேய் நல்லவங்களா போனால் கெட்டவங்களா வராங்க, கெட்டவங்களா போனால் நல்லவங்களா வராங்கடா, என்னன்னு பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் போயிட்டு வந்துட்டு வந்தேன், வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு வீட்டுக்கு பக்கம் ஃப்ரீயாக இருந்தால் நீ வா, நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அதுக்கடுத்து நான் வந்து போகவும் இல்லை, இப்போ தான் நான் வந்து பார்க்குறேன் அவரையே அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப மனம் வருந்தி வந்து பேசியிருந்தார். ஸோ இதை பார்க்கும்போது நமக்கும் வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல கலைஞன் இவ்வளோ சீக்கிரம் வந்து இறப்பு அப்படிங்கிறது வந்து நிஜமாகவே நியூட்ரலைஸ் பண்ண முடியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து வந்து பிராவோ டேனியல் பாலாஜி கூட சின்ன வயசில், அதாவது சின்ன வயசுனா அவருடைய சின்ன வயசு இல்லை, ஒரு இளம் பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் டேனியல் தான் வந்து நிறையா சொல்லிக் கொடுத்துருக்காரு பிராவோக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த போஸ்ட்டை வந்து அவர் ஷேர் பண்ணி உருகி இருந்தார். அது மட்டும் இல்லை, அர்ச்சனா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டு அவருக்கான அந்த இரங்கலை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். So that's good. அப்புறம் வந்து விசித்ராவுடைய உருட்டு, அதாவது இப்போ லேட்டஸ்டான இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா team A, team B. Team B தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கருத்து வந்து பயங்கரமாக அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் டீம் ஏல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு, அதாவது டீம் ஏ டீம் பி இதனால தான் டீம் ஏ வந்துச்சு, டீம் ஏங்கிறது ஒன்று உருவாகவே இல்லை அப்படின்ட்டு. ஏன்பா டீம் ஏ உருவான பிறகு தான் அதுக்கடுத்து தான் டீம் பி உருவாச்சு. அது மட்டும் இல்லாமல் டீம் ஏல எல்லாத்துக்கும் வந்து வேறு வேறு ஒப்பீனியன் இருந்துச்சான். அது டீம் பிக்கு தான் இருந்துச்சு தவிர டீம் ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவனுக்குமே வந்து அப்படி கிடையாது. மாயா பூர்ணியா என்ன வாந்தி எடுத்தாலும் சரி அதே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாந்தி எடுப்பானுங்க அப்படிங்கிறது தான். இது தெரியாமல் விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏம்மா பிக் பாஸ் முடிஞ்சு போச்சுமா, இன்னமும் வந்து உருட்டாதீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுதான் என்னடா அது ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா சேர்ந்த இடம் அப்படி சேர்க்க சரியில்லாமல் இருக்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதுதான் விசித்ராவுக்கு. ஸோ இனிமேல் வந்து கூட அது எதுவும் லூஸ் டாக் வந்து விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்தளவுக்கு உருட்டக்கூடாதுப்பா ஒருத்தவங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். அடுத்து ஜோவிகா, ஏய் என்னப்பா என் கூட ப்ராப்ளம்னா டெக்ஸ்ட் பண்ணு, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காதப்பா யூடியூப் சேனலில் உட்காந்து, இல்லை சும்மா உட்காந்து ட்வீட் போட்டுட்டு இருக்காது. என்ன ப்ராப்ளம் டெக்ஸ்ட் பண்ணு. அப்படி டெக்ஸ்ட் பண்ண முடியலையா, நம்பர் இல்லையா, அப்போனா நீ வந்து எதுக்கு என்ன என்கிட்ட ப்ராப்ளம் இருக்குது, நீ யார் என்கிட்ட ப்ராப்ளம் பண்ணுறதுக்கு, நம்பர் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தத்துவம் வந்து போட்டிருக்காங்க. யாரோ ஒருத்தன் பேசுனது, கிறிஸ்டியன் பேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து சொன்னான்னா, அது ஏன் அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலாக ஒரு ஆக்டர் நினைக்கிறேன், ஹாலிவுட் ஆக்டர்னு நினைக்கிறேன், இல்லை டேரக்டராக இருக்கும், ஆக்டர் நினைக்கிறேன், பேட்மேன் ஹீரோன்னு நினைக்கிறேன், தெரில எனக்கு, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் வந்து சொல்லியிருக்காராம், இந்த மாதிரி தெரிஞ்சால் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி நீ யார் மேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குமுறியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மணி அவர்களுடைய ஃபேன்ஸ் அவங்க வந்து ரொம்ப சூப்பராக சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கஷ்டப்படுற குழந்தைகள் இருப்பாங்கல்ல, ஹோமில் வளர்க்குற குழந்தைகள், அவங்களுக்குலாம் வந்து ஒரு சாப்பாடு போட்டு அவங்களுக்கான அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க மணியோடைய ஃபேன்ஸு. ஸோ மணியும் வந்து அதை வந்து போஸ்ட் பண்ணி சூப்பர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ மணி வேறு லெவல் தான் போ, உனக்கு இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து மணி வந்து ஒரு சாண்டியோடைய மூவியில் கமிட் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசிகிட்டு இருக்காங்களா. ஸோ அதை பற்றி கூடிய விரைவில் சீக்கிரம் அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அடுத்து ரவீனா மணி ரகசியம் வெளியே வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, அவங்க வந்து பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அறிவித்தாலும், நான் பேசாத மாதிரி காட்டிக்கிட்டாலும், ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க, அவங்களும் முறிவும் ஏற்படலை, ஒரு இலவும் ஏற்படலை. அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஆண்டிக்கு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற அப்டேட்டு தான். இது ரெண்டு பேருக்கும் தெரியும், பட் இருந்தாலும் வந்து கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்பட்டோம். ஸோ வேறு லெவலில் பிக் பாஸ் கொண்டாடத்துலேயே பார்த்தோம் நம்ம. மணிக்கு அப்படியே சிக்னல் கொடுத்து கால் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ரவீனா கேட்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம முகேன் அண்ட் தர்ஷன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரியே ரெண்டு பேருமே பிக் பாஸ் சீசன் 3ல் வந்தவங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரினா நல்லா இருந்தது. ஸோ தர்ஷன் தான் ஜெயிப்பார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்ப தர்ஷனை வெளியேற்றிட்டு முகனை ஜெயிக்க வச்சிட்டாங்க. ஸோ முகனும் வந்து 2-3 படங்கள் வந்து பண்ணார், தர்ஷன் 2-3 படங்கள் பண்ணார். பட் எதுவுமே வந்து அமையலை. இப்போ கடைசியாக வெற்றிவேல் படத்துடைய இயக்குனர், சரியா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கதை சொல்லி ஹாட் ஸ்டாருக்கு ஓகே பண்ணியிருக்கிறதாகவும், முகேன் தர்ஷன் டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் நடிக்க வைக்க போகிறதாகவும் தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ நமக்கு வெற்றிவேல் டேரக்டர் கொஞ்சம் பழக்கம் அப்படின்னு அவர் தான் சொன்னார், அப்ரோச் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. இது குக் வித் கோமாளி அப்படின்ற ஷோ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் லான்ச் ஆக போகுது. ஸோ பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து உள்ளே வராங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ கோமாளியாக கேபிஒய் பாலா வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து ஒரு பக்கம் ஏங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பிக் பாஸ்லேருந்து யாருப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது விஷ்ணு, பூர்ணிமா மற்றும் தினேஷ் இந்த 3 பேருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடிபடுது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா அவர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாம் ஷோஸ் எதுவும் இன்னும் இல்லாததுனால மேபி அப்ரோச் வந்து போயிருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.